அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியாவின் அறிவியலில் முதல் நோபல் பரிசு பெற்றவர், தமிழகத்திலே முதல் முதலாக நோபல் பரிசு பெற்றவர், இந்த அனைத்து பெயருக்கும் சொந்தக்காரர் தான் சர் சி வி ராமன். ஆம், ஒளி அலைகளில் ஏற்படும் அலைநீள மாற்றத்தை கண்டுபிடித்த இந்தியாவிலே முதல் நோபல் பரிசு பெற்ற தமிழர் சர் சி வி ராமன் பிறந்த தினம் இன்று. சர் சந்திரசேகர வெங்கட்ராமன் நவம்பர் ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டில் தமிழ்நாட்டிலே உள்ள திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்த திருவானைக்காவல் என்ற ஊரில் பிறந்தார். சந்திரசேகர வெங்கட்ராமன் தந்தையார் இரா சந்திரசேகர ஐயர் ஒரு ஆசிரியர் ஆவார். தன் தந்தை விசாகப்பட்டினத்தில் இயற்பியல் விரிவுரையாளராக பணியாற்றியதால் வெங்கட்ராமன் அங்கேயே தன் பள்ளி படிப்பை முடித்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு சென்னையில் உள்ள மாநில கல்லூரியில் தன்னுடைய பிஏ படிப்பை சிறப்பு தகுதியுடன் இயற்பியலுக்கான தங்கப்பதக்கத்தையும் பெற்றார். வெங்கட்ராமன் தன் முதுநிலை படி பட்டப்படிப்பை அதே கல்லூரியில் தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரியில் எம்ஏ பட்டப்படிப்பு தேர்வில் எல்லா பாடங்களிலும் சாதனை மதிப்பெண் பெற்று முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரியில் நிதித்துறை தேர்வு எழுதி அதில் முதலிடம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கல்கத்தாவில் உள்ள கணக்குத்துறை தலைமை அலுவலராக தனது வாழ்க்கையை துவங்கினார். சி வி ராமன் அவர்கள் பட்டம் பெற்றதும் அறிவியல் துறை சார்ந்த வேலைவாய்ப்புகள் இல்லாததால் இந்திய அரசு பணவியல் துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு கணக்காயராக சேர்ந்தார். என்றாலும் பணியின் கூடவே கொல்கத்தாவில் உள்ள மருத்துவர் மகேந்திரலால் சர்க்காரால் நிறுவப்பட்ட இந்திய அறிவியல் வளர்ச்சி கழகத்தின் Indian Association for Cultivation of Science அதில் ஒளிச்சிதறல் பற்றி செயல்வழி செய்முறை ஆய்வுகள் நடத்தி வந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருந்த பாலித் பீட இயற்பியல் பேராசிரியராக சேர்ந்தார். கொல்கத்தாவிலே பதினைந்து ஆண்டுகள் கழித்த பிறகு இவர் பெங்களூரில் உள்ள இந்திய அறிவியல் கழகத்தின் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் science பதினைந்து ஆண்டுகள் கழித்தார். அதன் பின் அவராகவே நிறுவிய ராமன் ஆய்வுக் கழகத்தில் ராமன் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இயக்குநராக கடைசி நாட்கள் வரை பணியாற்றி வந்தார்.
ஐரோப்பாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டில் நடைபெற்ற விஞ்ஞானிகள் மாநாட்டுக்கு கொல்கத்தா பல்கலைக்கழகத்தின் பிரதிநிதியாக சி வி ராமன் கப்பல் பயணம் மேற்கொண்டார். மத்திய கடல் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கப்பலின் திறந்த வெளித்தளத்தில் ராமன் புத்தகம் படித்து கொண்டு இருந்தார். இதற்கிடையே ஆகாயத்தை பார்த்த ராமனுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டது. மத்திய தரைக்கடல் பகுதியில் வானம் ஏன் அடர்த்தியான நீல நிறமாக காட்சி அளிக்கிறது என்று சிந்திக்க தொடங்கினார். அப்போது அவருக்கு அதற்கு விடை கிடைக்கவில்லை. ஆனால் அந்த சந்தேகம் மனதில் ஆழ பதிந்தது. ஐரோப்பா பயணத்தை முடித்துக்கொண்டு தாயகம் திரும்பிய ராமன் வானத்தில் நிறம் குறித்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். அதன் விளைவாக ஒளி ஊடுருவக்கூடிய ஊடகம் திடப்பொருளோ திரவப் பொருளோ அல்லது வாயு பொருளாகவோ இருக்கலாம். அந்த ஊடகத்தில் ஒளி செல்லும் போது அதன் இயல்பில் ஏற்படும் மாறுதல் காரணமாக ஒளியின் மூலக்கூறு சிதறல் மாலிகுலர் ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் ஏற்படுகிறது என்ற வரலாற்று உண்மையை கண்டறிந்தார். ஒளி ஒரு பொருளின் ஊடே செல்லும் போது சிதறும் ஒளி அலைகளில் ஏற்படும் அலைநீள மாற்றத்தை இவர் கண்டுபிடித்தார். இப்படி சிதறும் ஒளியின் அலைநீள மாற்றத்திற்கு ராமன் விளைவு என்று பெயர் வந்தது. இக்கண்டுபிடிப்புக்கு தான் இவருக்கு நோபல் பரிசு அளிக்கப்பட்டது. இக்கண்டுபிடிப்பு இன்று பொருட்களின் பலவிதமான பண்புகளை கண்டறிய அந்த பொருட்களை உடைக்காமல் அப்படியே மிகவும் பயனுடையதும் உலக புகழ் பெற்றதுமான பண்புகளை கண்டறிய இது பயன்படுகிறது. இவர் வயலின், மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகள் பற்றியும் நன்கு ஆய்வு செய்து புது கண்டுபிடிப்புகள் செய்துள்ளார். பகலில் வானம் ஏன் நீல நிறமாக இருக்கிறது என்பது பற்றி இவர் விளக்கியிருக்கிறார். இவருடைய உடன் பிறந்தவரின் மகனான சுப்பிரமணியம் சந்திரசேகரம் நோபல் பரிசு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தன்னுடைய ஆய்வின் போது வண்ணப்பட்டை நிழற்பதிவு கருவி, அதாவது ஸ்பெக்ட்ரோகிராப் பயன்படுத்தினார். சூரிய ஒளியை பல்வேறு ஊடகங்களின் வழியே செலுத்துவதன் மூலம் நிறமாலைமானியில் சில புதிய வண்ண வரிகள் தோன்றுவதை அவர் கண்டார். நாம் வானவில் காண்கிறோம் அல்லவா, அது எப்படி உருவாகிறது என்பதையும் ராமன் தான் கண்டறிந்தார். இதனை பின்னாளில் ராமன் வரிகள் என்றும் அவருடைய கண்டுபிடிப்பு ராமன் விளைவு, அதாவது ramaneffect என்றும் அழைக்கப்படத் தொடங்கியது. சி வி ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய இயற்பியல் ஆய்விதழ் இந்தியன் ஜேர்னல் ஆஃப் physics என்னும் அறிவியல் இதழை நிறுவி அதன் தொகுப்பாசிரியராகவும் பணிபுரிந்தார். இந்திய அறிவியல் அறிவுக் கழகத்தை இந்தியன் science ஆஃப் அகாடமி ஆரம்பித்து பின்னர் தானே அதன் தலைவராகவும் தொடக்க முதலாக இருந்து பணியாற்றினார். அதனுடைய அறிவியல் நடப்புகளை வெளியீடு செய்வதின் முன் நின்றார். அது மட்டுமல்ல, இவர் பெங்களூரில் இன்றைய அறிவியல் கழகம் கரண்ட் science அசோசியேஷன் என்னும் கழகத்தை தொடங்கி அதன் தலைவராக பணிபுரிந்து அக்கழகத்தில் வழியாக புகழ்பெற்ற கரண்ட் science என்னும் ஓர் அறிவியல் ஆய்விதழையும் நிறுவினார். இந்திய இயற்பியல் ஆய்விதழ் இந்தியன் ஜேர்னல் ஆஃப் physics இவர் பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ஒரு புதிய ஒளிர்பாடு கதிர்வீச்சு ஏ நியூ ரேடியேஷன் என்னும் தலைப்பில் தம் ஆய்வு கண்டுபிடிப்புகளில் கரியமாணிக்கம் சீனிவாச கிருஷ்ணனுடன் சேர்ந்து அதன் முடிவுகளை வெளியிட்டார். இப்புது அறிவியல் ஒளி விளைவுதான் இவருக்கு நோபல் பரிசு பெறவும் தன் பெயரால் ஒரு அறிவியல் விளைவு பெயர் பெறவும் வழிவகுத்தது. இவர் இந்திய ஆய்விதழில் வெளியிட்டு நோபல் பரிசு பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அவர் சுதந்திர இந்தியாவின் புதிய அரசாங்கத்தின் முதல் தேசிய பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இருந்து ஓய்வு பெற்றார். இவருக்கு லண்டனில் உள்ள வேந்திய குழுமத்தின் சிறப்பு பேராளர் ராயல் சொசைட்டியின் ஃபெல்லோஷிப் பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வழங்கப்பட்டது. பிரிட்டானிய அரசு இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டில் நைட்ஹுட் என்னும் பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டில் இங்கிலாந்து அரசியரால் சர் பட்டம் அளிக்கப்பட்டது. இத்தாலி நாட்டின் உயர் பதக்கமான மேட்யூசி பதக்கம் வழங்கப்பட்டது. மைசூர் அரசர் ராஜ பாபூஷன் பட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வழங்கினார். பிலிடெல்பியா நிறுவனத்தின் பிராங்க்லின் பதக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டு வழங்கப்பட்டது. இந்தியாவின் உயர் விருதான பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் அவருடைய வாழ்நாளிலே வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் அகில உலக லெனின் பரிசு அளிக்கப்பட்டது. ஒளி அலைகளில் ஏற்படும் அலைநீள மாற்றத்தை கண்டுபிடித்த நோபல் பரிசு பெற்ற தமிழர் sir C V Raman November இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தனது எண்பத்தி ரெண்டாவது அகவையில் பெங்களூரில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். சர் சி வி ராமன் தன்னுடைய நோபல் பரிசு பெற்ற ஆராய்ச்சி முடிவுகளை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி தேசிய அறிவியல் தினம் என அறிவிக்கப்பட்டது. இந்தியாவிலே முழுமையாக படித்த ஒரு அறிஞருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நோபல் பரிசு கிடைத்தது இதுவே முதல் முறையாகும். இவருடைய நினைவாக பல்வேறு தெருக்கள் பல்வேறு ஊர்களுக்கு ராமன் தெரு என்று பெயர் பெற்றது. இவருடைய நினைவாக நான் பணியாற்றும் நேரு நினைவு கல்லூரியில் சர் சி வி ராமன் மகளிர் விடுதி என்ற விடுதியும் செயல்பட்டு வருகிறது.
இந்த உலகிற்கே வழிகாட்டியாக ஒரு மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடித்த சர் சி வி ராமனை போற்றி வணங்குவோம். இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.